அதிமுக இருக்கும்போது ஊழல்வாதி, திமுக வந்து என்ன ஆகும்னா தியாகி. இதுக்கு முதலமைச்சர் தான் பதில் சொல்லணும். எவ்வளவு ஒரு கேடுகட்டமான ஒரு அரசியல் வந்து தமிழகத்துல வந்து போயின்னு இருக்குது பாருங்க. ஒரு ஊழல் பண்ணவனை வந்து என்னன்னா இன்னைக்கு வந்து எக்ஸ் வலைத்தளத்துல வந்து நம்ம ஸ்டாலின் அண்ணன் என்ன சொல்றாரு, தியாகி. 12 மணிக்கு வந்து யூடியூப்ல வந்து இவரை பத்தி தப்பா பேசுறதுக்கு வேற ஒரு ஸ்டேட்ல போய் கைது பண்ண அரசாங்கங்க இந்த அரசாங்கம். அப்ப இதே senthilbalajiயுடைய தம்பி அசோக் குமார் எங்க? அவனை கைது பண்ணதுக்கு திராணி இல்லையா? திறமையான காவல்துறை இல்லையா? ஏன்னா udhayanithistalin வந்தா வந்து எங்க நம்ம பதவிக்கு ஆபத்துன்னு வந்து ஒவ்வொரு சீனியர் அமைச்சர்கள் திமுக இருக்கிறவங்களாம் பயத்தோடு தான் இருக்கிறாங்க. ஆனா ஒண்ணு அவங்களுக்கு தெரியாது, இதுவும் அப்பா மாதிரி வந்து ஒரு ஜீரோ கேஸ்ன்னு வந்து இவங்களுக்கு நல்லாவே தெரியும், மக்களுக்கு அது நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அவர் முதலமைச்சர் பையனா நான் கேட்கிறேன், அவர் எப்படி இருக்கும்? அவரே ஒரு முதலமைச்சர் மாதிரி தானே இருப்பாரு. இது நான் சொல்லணுமா? இன்னைக்கு எந்த அமைச்சருக்கும் இல்லாத பாதுகாப்பு அவருக்கு இருக்குது இல்லைங்க. இப்ப நான் கேட்கிறேன், என்ன கேட்டா துணை முதலமைச்சர் அவரை ஆக்குனதை விட அவரை முதலமைச்சர் ஆக்கியிருக்கணும். ஏன்னா இந்த முதலமைச்சர் மண்ணு மாதிரி இருக்கிறாரு, அவங்க பையன் அதுக்கேற்ற மாதிரி வந்து என்ன சொல்றாரு, முட்டை மாதிரி இருக்கிறாரு. ரெண்டு ஆக மொத்தத்துல ரெண்டு முட்டாள்கள் சேர்ந்ததுதான். இன்னைக்கு முதலமைச்சர் உதயநிதி துணை முதலமைச்சராக கொண்டு வந்தீங்க, வந்தோடனே நீட்ல கையெழுத்து போட்டுருவாரா? 8 லட்சம் கோடி கடன் அடைச்சிருவாரா? இனி கொலை கொள்ளை கற்பழிப்பு கஞ்சா எதுவுமே இருக்காதா? இதே முதலமைச்சரை பார்த்து என் பிள்ளை வந்து அரசியல்ல வரமாட்டாருன்னு சொன்னீங்கல்ல, அரசியல்ல வந்தாலும் வந்து தேர்தலில் நிக்க மாட்டாருன்னு சொன்னீங்கல்ல, தேர்தலில் வெற்றி பெற்றாலும் அவர் அமைச்சராக மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, அப்ப என்ன டேஷுக்கு இவர் வந்து துணை முதலமைச்சராக்குனீங்க? இந்த மாதிரி மேயர் பிரியா மாதிரி எல்லாம் வந்து ஒரு கேவலமா வந்து அந்த துறையை பத்தியே தெரியாத அவங்கள போட்டதுக்கெல்லாம் வந்து உண்மையாலுமே சொல்ற வருத்தப்படணும். ஒரு பெண் அவங்க நினைச்சா எவ்வளவு சாதனை வந்து பண்ணியிருக்கலாம். இன்னைக்கு வந்து தமிழக அரசாங்கத்தை கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க. முதலமைச்சரே கேட்க முடியும் ஒரு மேயர் நினைச்சா. ஆனா அவங்க அதை விட்டுட்டு என்ன பண்றாங்க? கொடுமை. தமிழ்நாட்டின் அவல நிலை.
IND TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் முகமது அத்தாவுல்லா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
சார், அமைச்சரவை மாற்றம் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? முக்கியமான அமைச்சர்கள் பதவியெல்லாம் பறிக்கப்பட்டு புதிதாக கொடுக்கப்பட்டிருக்கு. senthilbalaji அவர்களுக்கும் சிறையிலிருந்து வந்த உடனே மீண்டும் அவருக்கான அந்த மதுவிலக்கு பிரிவு துறை மற்றும் மின்சாரத்துறை எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
மக்களே எல்லாம் பார்த்துன்னு இருக்கிறாங்க. இப்போ நம்ம சொல்லி என்ன ஆக போறது? ஏன்னா என்னென்னலாம் வந்து நாடகத்தை வந்து இந்த திராவிட மாடல்லாம் வந்து அரங்கேற்றுறதுன்னு சொல்லிக்கபடியா எதுவுமே இல்லை. senthilbalaji அதுக்கு முன்னாடி நான் மக்கள் மன்றத்தில் வைக்கிறேன். இவர் யார்? எதிர்கட்சியா இருக்கும் போது நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் இதே கரூர்ல ஒரு பொதுக்கூட்டத்துல என்ன பேசினாரு? ஊழல்வாதியிலேருந்து வந்து அவரை எந்த அளவு வந்து விமர்சனம் பண்ணமோ அந்த அளவு விமர்சனம் பண்ண ஆள் தான் நம்ம ஆளு முதலமைச்சர். அவர் அப்போ என்ன வாயின்னு தெரியல, இப்போ என்ன வாயின்னு எனக்கு புரியல. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே இவர் மேல வழக்கு பதிவு செய்வோம்னு சொன்னதும் இவர் தான்.
அதிமுக காலத்துல வந்து போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கும்போது வந்து கண்டக்டருக்கும் டிரைவருக்கும் வந்து பணத்தை வாங்கி வேலை தரேன்னு சொல்லி தரல. அது வழக்கு போட்டதே இவங்க தான். அதுக்கப்புறம் இடி உள்ள வருது, உங்களுக்கே தெரியும், சட்டவிரோத பண பரிமாற்றம் வந்து அதில் வந்து இடி வந்து அரெஸ்டும் பண்றாங்க. இந்த வழக்கு போயிட்டே இருக்கும்போது இதே திராவிட மாடல் ஆட்சியில வந்து அவல நிலை என்ன தெரியுங்களா? பணத்தை வந்து யார் யார்ட்டெல்லாம் வந்து வாங்கினாங்களோ அவங்க எல்லோருக்கும் திருப்பி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி இவங்க கோர்ட்ல வாக்குமூலம் கொடுத்தாங்க. அப்பயே இவங்க பண்ண தப்பு உறுதியாயிடுச்சு. ஏன்னா கேடுகட்ட ஒரு திராவிட மாடல் ஆட்சியில எந்த அளவு வந்து தைரியம் பாருங்க. அதாவது அதிமுகல இருக்கும்போது ஊழல்வாதி, திமுகல வந்து என்ன ஆகும்னா தியாகி. இதுக்கு முதலமைச்சர் தான் பதில் சொல்லணும். எவ்வளவு ஒரு கேடுகட்டமான ஒரு அரசியல் வந்து தமிழகத்துல வந்து போயின்னு இருக்குது பாருங்க. ஒரு ஊழல் பண்ணவனை வந்து என்னன்னா இன்னைக்கு வந்து எக்ஸ் வலைத்தளத்துல வந்து நம்ம ஸ்டாலின் அண்ணன் என்ன சொல்றாரு, தியாகி. இது உண்மையாலுமே ஒரு வெட்கக்கேடான விஷயங்க. இதற்கு முன்னாடி ராஜீவ் காந்தி கொலை வழக்குல இருந்து விடுபட்டாங்க இல்லையா? எனக்கு தெரிஞ்சு அவர் பேர் என்ன, அவரை வந்து கட்டி அரவணைச்சு வருக வருகன்னு வரவேற்றாங்க. இன்னைக்கு ஜெயில ஒரு ஏங்க இவர் கவர்மெண்ட்டுங்க, இவர் கவர்மெண்ட் இவங்களுடைய அமலாக்கத்துறை வந்து வழக்கு போட்ட ஒரு விஷயத்த இன்னைக்கு முதலமைச்சர் வந்து வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு அந்த அளவு மரியாதை கொடுத்துட்டு தியாகி பட்டத்தை கொடுத்தா திருடுறவனுக்கெல்லாம் வந்து ஊக்குவிக்க வர மாதிரி இல்லை. 12 மணிக்கு வந்து ஒரு யூடியூப்ல வந்து இவரை பத்தி தப்பா பேசுறதுக்கு வேற ஒரு ஸ்டேட்ல போய் கைது பண்ண அரசாங்கங்க இந்த அரசாங்கம். அப்ப இதே செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக் குமார் எங்க? அவனை கைது பண்ணதுக்கு திராணி இல்லையா? திறமையான காவல்துறை இல்லையா? என்ன பண்றாரு? முதலமைச்சர் தானே சட்ட ஒழுங்கை கையில வச்சுருக்கிறாரு. லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. 15 மாசமா ஒருத்தர் காணோம். அப்ப அவர் தீவிரவாதியா? ஏன் அவரை கண்டுபிடிச்சு கொடுக்க முடியல? இதுக்கு முதலமைச்சர் பதில் சொல்லுவாரா? திராணி இருக்குதா? சட்டம் எல்லோருக்கும் சமம்னு சொல்றாருல. இன்னைக்கு அவர் தம்பி காணாம போன நேரத்துல இவருக்கு வந்து என்ன பண்றாங்க, இன்னைக்கு வந்த 3 நாள்ல அதே இலாக்காவை கொடுத்து அமைச்சர் ஆயிக்கிறாருன்னா அப்ப இவருக்கு மூளை மங்கி போச்சு தானே அர்த்தம். இன்னைக்கு முதலமைச்சருக்கா இருக்கிறதுக்கு தகுதி இல்லைன்னு தானே அர்த்தம். ஏன்னா வயசு ஆயிடுச்சா என்னன்னு தெரியல, முதலமைச்சருக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு வந்து புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. உண்மையாலுமே வந்து இது வெட்கக்கேடான விஷயம். சொல்றாரு, எமர்ஜென்சி காலத்துல கூட இந்த அளவு வந்து நாங்க வந்து தண்டனை அனுபவிச்சது இல்லை, நீங்க அனுபவிச்சுங்க. இவர் என்ன மக்களுக்காக போனாரா? போராட்டம் நடத்தி போனாரா? ஊழல் பண்ண போனவனுக்கு போய் இவ்வளவு இந்த அளவு வக்காலத்து வாங்குறாரு, வெக்கமா இல்ல முதலமைச்சருக்கு? இன்னைக்கு சாராய துறையை வந்து கொடுத்துருக்காங்க, ஈவி கொடுத்துருக்காங்க. சாராயத்துறையில வந்து கரெக்டா இருக்கு, 10 ரூபாயில 7 ரூபாய் திரும்ப கொடுத்துருந்தா நான் சொல்லல, இதுக்கு முன்னாடி மக்கள் பேசிக்கிறாங்க, ஜெனூனா கொடுத்துறாரு. அதனால தான் இன்னைக்கு அமைச்சரவை மாற்றம் கூட ஜெயில இருந்து வந்தாதான் நான் மாத்துவேன்னு சொல்லி உறுதியா நின்று இன்னைக்கு மாத்திட்டு இன்னைக்கு வந்து தமிழ்நாடு மக்கள் மத்தியில வந்து தலை குனிஞ்சு நிக்கிறாரு, தலை குனிஞ்சு நிக்கிறாரு. வெக்கக்கேடான விஷயம். முதலமைச்சரே பதவியை வந்து ராஜினாமா செய்யுங்க, நீங்க தகுதி இல்லாதவர்.
ஸோ இதுல ponmudi அவர்கள் பார்த்தீங்கன்னா திமுக குடும்பத்துடன் அரசியல் கட்சியை தாண்டி திமுக குடும்பத்துடன் மிக நெருக்கமாக இருந்தவர் சார், காணப்பட்டவர் திமுகல. அவருடைய பதவி வந்துட்டு மாற்றப்பட காரணம் என்ன சார்?
இதை பார்த்தா அமைதிப்படை ஒரு படம் ஞாபகத்துக்கு வருது. சத்யராஜ் குளத்துல குளிக்க போகும்போது அவருடைய அன்றாய நான் கழுவ நீ கழுவுன்னு சொல்ற, அது ஒரு போராட்டம் தான். இது ஒரு எடுத்துக்காட்டாக தான் சொல்றேன். ஏன்னா ponmudi அவர்கள் வந்து என்ன ஒன்னா வந்து ஒரு கோமாளி. ஓசி இவரை கேட்டது, ஓசி நீ என்ன ஜாதிமா? இன்னைக்கு வந்து பார்க்க போனா வந்து மாண்புமிகு கவர்னரை வந்து அவர் பாடி லாங்குவேஜ்ல வெளியே போன்னு சொன்னவர். இவரெல்லாம் உயர் கல்வித்துறைக்கு வந்து ஒரு அமைச்சர். இவரெல்லாம் வந்து போட்டுக்கவே கூடாது. இன்னைக்கு வந்து முதலமைச்சருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, திமுக இருக்கிற என் கூட இருக்கிற எவனும் விசுவாசமான ஆள் கிடையாது. நீங்களே பார்ப்பீங்க, அதிமுக இருக்கிற மினிஸ்டர் தான் வந்து வந்தவங்கள தான் இவர் வந்து தலைமையில தூக்கி வச்சாரு. அது எடுத்துக்காட்டா வந்து நம்ம வந்து senthilbalaji எடுத்துக்கலாம், சேகர் பாபு எடுத்துக்கலாம். ஏன்னா அவருக்கு எல்லாமே நல்லா தெரியும். உண்மையாலுமே இந்த விஷயத்துல நான் வந்து இது பண்றேன், முதலமைச்சருக்கு நல்லா தெரியும். என் கூட இருக்கிறவனுங்க எல்லாம் வந்து ஆப்பு வைக்கிறவனுங்க காலையில தூங்கி இருந்தா என்ன இப்போ வாயால என்ன அவங்களால பிரச்சனை வரும்னு வந்து அவருக்கு நல்லா தெரியும். அவரே சொல்லிட்டாரு, நைட்ல இருந்து எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது உங்களால. அதனால அவரை பொறுத்த வரைக்கும் அவர் கட்சியில உள்ளவர்களை தவிர மற்ற எந்த கட்சியிலேருந்து வந்து எந்த ஒரு எம்எல்ஏ வந்தாலும் வருக வருகன்னு வந்து முதலமைச்சர் காலிலே விடுறாரு. அதனால வந்து என்னை கேட்டா வந்து ponmudi மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து தூக்கி எறியப்பட வேண்டும். இன்னைக்கு பாருங்க, செருப்பால் அடிச்ச மாதிரி வந்து அவர் துறையை பிடிச்சி ஃபாரஸ்ட் இது இதோட ஒரு வெக்கக்கேடு என்ன. இதுல வேற நேற்று டிவியில நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. முதல்ல வராரு, அவரால் ஒன்றும் புரியல. udhayanithistalin வராரு, வணக்கம் வைக்கிறாரு, திருப்பி ரெண்டாவது போறாரு, திருப்பி பேசுறாரு, மூணாவது சால்வை போடுறாரு. அவருக்கு இருக்கிற பதவியும் பிடிக்கிடுவாங்களோன்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் பொன்முடிக்கும் வந்து ஜெயிலுடைய கதவுகள் திறந்தே இருக்குது. அவரும் என்னங்க ஜாமீன்ல தானங்க இருக்கிறாரு. அதனால வந்து நிச்சயமா வந்து ponmudi மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து தகுதி இல்லை. எனக்கு தெரிஞ்சு வந்து கேட்டா இப்போ udhayanithistalin வந்து வந்ததுக்கே வந்து வந்து பார்க்க போனா மறுபடியும் சொல்றேன், ஒருத்தர் முகத்துல சிரிப்பு இல்லை. நீங்க பார்த்துருக்கணும். அவர் போய் கை கொடுக்குறாரு, டிஆர் பாலு ஆன்னு பாக்குறாரு, அவரை கண்டுக்கவே இல்லை. அதுக்கு பின்னாடி வைகோ உட்காந்துருந்தா வருவார் வருவாருன்னு பார்த்தாரு, அவரே வந்து போய் கை கொடுத்தாரு. அதுக்கு அடுத்த திருமாவளவன் இருந்தாரு, அவரும் வாலண்டியரா கை கொடுத்தாரு, ஜவாஹிருல்லா கொடுத்தாரு, ராசா கொடுத்தாரு. அங்கேருந்து வேற தலைவர்கள்லாம் வந்து வேற வழி இல்லாம வந்து கொடுத்தாங்க. ஏன்னா udhayanithistalin வந்தா வந்து எங்க நம்ம பதவிக்கு ஆபத்துன்னு வந்து ஒவ்வொரு சீனியர் அமைச்சர்கள் திமுக இருக்கிறவங்களாம் பயத்தோடு தான் இருக்கிறாங்க. ஆனா ஒண்ணு அவங்களுக்கு தெரியாது, இதுவும் அப்பா மாதிரி வந்து ஒரு ஜீரோ கேஸ்ன்னு வந்து இவங்க நல்லாவே தெரியும், மக்களுக்கு அது நல்லாவே தெரிஞ்சிருக்கு.
இன்னைக்கு காலையில ஒரு வீடியோ வந்துட்டு வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு சார். அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அண்ணன் udhayanithistalin அப்படின்னு சொன்னது வந்துட்டு மீம்ஸ் மத்தியிலாக மாறி இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
61 வயசான ஆள் வந்து வெக்கமா இல்லை, அண்ணன் நொன்ன, அதாவது ஒரு ஏதாவது உதாரணத்துக்கு சொன்னேன் இல்லையா, அண்டர் வேற நான் தான் கழுவேன். அது வந்து என்னன்னா செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், சேகர் பாபா இருக்கட்டும், மற்றவங்க யாரா இருந்தாலும் இவங்களுக்குள்ள ஒரு போட்டி. நான் அப்ப வந்து கழுவிட்டேன், அதனால ஊருக்கு முன்னாடி பிள்ளை இது கழுவணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அண்ணன் ஆயிட்டாரு. என்ன ஒரு கேடு கேட்டாங்க. ஏங்க, ஒரு துறை அமைச்சராக கொடுத்தனா அந்த அமைச்சருக்கு உண்டான அந்த மதிப்பு மரியாதை என்னங்க? நீ மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவன், மக்களுக்காக சேவை செய். அதை விட்டுட்டு வந்து அண்ணன் நொன்னன்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு எதுக்கு ஸ்டண்ட்லாம் பண்ணின்னு இருக்கிறாரு? அந்த விஷயத்துல சேகர் பாபு வந்து அடிக்கவே முடியாது. ஸ்டண்ட் பண்றதுல அவர் பெரிய ஆளு. அவருக்கும் வந்து கூடிய விரைவில் வந்து நீங்க பாருங்க, வந்து ஒரு வருஷத்துல எல்லாம் தெரிஞ்சிட போகுது. அவர் மேலேயே வந்து எந்த அளவு வந்து வழக்கு பதிய போகுதுன்னு வந்து இப்ப அடுத்த கட்சி யார் வராங்களோ அவங்க மேல வந்து குற்றம் சுமத்த தான் போறாங்க.
திமுக கூட்டணியுடைய காங்கிரஸ் தலைவர் அதில் வந்துட்டு தொடர்ந்து திமுகவுக்கு எதிரான வேலையை வந்துட்டு செஞ்சுட்டு வராங்களா சார்? சமீபத்தில் கார்த்தி சிதம்பரம் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு சார். சென்னையில பல பகுதியில் வந்துட்டு மழைநீர் சாலைகள் வெள்ளம் போல தேங்கி இருக்கிறது. சுட்டி அதை மையப்படுத்தி எப்படி போட்டிருக்காருன்னா, race road versus rain road என பதிவிட்டிருக்காரு. எதனால சார் அந்த மாதிரி?
இந்த விஷயத்துல நான் கார்த்திக் சிதம்பரத்தை வந்து அந்த பேச்சு வரவேற்கிறேன்
இல்ல, முன்னதாக பாத்தீங்கன்னா மேயர் பிரியாட் வந்துட்டு வெள்ளை அறிக்கையெல்லாம் கேட்டிருந்தாரு. இப்போ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்.
சார். அதான் சொல்றேங்க, அதாவது இப்ப எப்படின்னா ஒரு பிம்பத்தை வந்து காட்டியிருக்கிறாங்க, திமுக கூட்டணி வந்து வலுவா இருக்கிறதுன்னு காட்டியிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பார்க்க போனோம்னா திருமாவளவன் வந்து இதை அப்படியே எதிர்ப்பு காட்டினாரு. உள்ள சிங்கம் மாதிரி போயிட்டு வெளியில பூனை மாதிரி வந்துட்டார், அந்த பெல்ட்டி அடிச்சிட்டார். உண்மையுமே அவர் முகத்துல சிரிப்பு இருக்குதா? கார்த்தி சிதம்பரம் வந்து என்னன்னா வந்து இன்னைக்கு பார்க்க போனா பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு வந்து சொல்றாரு. ஆனா அவங்க கட்சிக்குள்ளேயே அவருக்கு ஆதரவு இல்லையே. ஏன்னா இங்க இதை வந்து தமிழக மாநிலத்துல ஏதாவது பண்ணாங்கன்னா உடனே ஸ்டாலின் என்ன பண்றாரு, நேரா ராகுல் காந்தி கிட்ட போயிடுறாரு. ஆக மொத்தத்துல இவங்க எல்லாம் பொம்மையா இருக்கிறாங்கன்னு நல்லா தெரியும். அதனால கார்த்தி சிதம்பரம் சில விஷயத்தெல்லாம் வந்து உண்மையை தான் சொல்றாரு. ஆனா என்னன்னா அவர் கட்சிக்குள்ளேயே பாருங்க அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அவர் கரெக்டா தான் சார் சொல்றாரு. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா ஒரு பிரைவேட் கார் ரேஸ் நடத்துற தமிழக அரசாங்கம் அவ்வளோ செலவு பண்ணி நைட்டோட நைட்டா எல்லாமே பண்ணானுங்களே, அவனுங்க நினைச்சா நைட்டோட நைட்டா ரோடு போட முடியாதா சார்? ஏன் சார் இன்னைக்கு பணம் இல்லை பணம் இல்லைன்னு வந்து சொல்றீங்க. நான் கேட்குறேன், ரேஸ் கார் வச்சிங்க, யாருக்கு பலன்? இதுல அரசாங்கத்துக்கு ஏதாவது லாபமா? மக்கள் வரி பணம், மக்கள் வரி பணத்துல வந்து தேவையில்லாத ஒரு ரேஸ் கார் நடத்தும் போது வந்து அதே மக்கள் வரி பணத்துல ரோடு போட்டீங்கன்னா ஒரு அவர் பேஞ்ச மழைக்கே நாரி போயிடுச்சு சார். இதுல வேற ஒவ்வொரு அமைச்சரும் வந்து சொல்றாங்க, மறுபடியும் ஒரு சொட்டு நீர் நிற்காது, வெள்ளம் நிற்காதுன்னு சொல்லி சொல்றாங்க, முதலமைச்சர் உட்பட. இந்த அவல நிலை இன்னும் ஒரு வாரம் 10 நாள்ல தெரியுதான் சார் போகுது. ஸோ இந்த விஷயத்துல வந்து நான் கார்த்திக் சிதம்பரத்தை வரவேற்கிறேன். ஆனா வந்து அவர் வந்து கூட்டணி தர்மத்துக்காக வந்து வேற வழி இல்லாம என்ன பண்றாரு, மாத்தி மாத்தி பேசுறாரு. அதனால அவரை நம்ப முடியல சார்.
3 ஆண்டு கால திமுக ஆட்சியில 10 லட்சம் கோடி ரூபாய் வந்துட்டு முதலீடுகள் மற்றும் 31 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கியதாக டிஆர்பி ராஜா வந்துட்டு பெருமிதம் தெரிவிக்கிறாரு. உங்களோட கருத்து என்ன சார்?
வரவேற்கிறேன். மக்கள் சிந்திக்கணும். இவங்க வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு இத்தனை லட்சம் கோடியில வந்து இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டாங்களா அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்களா கொடுக்கலையான்னு உங்களுக்கு தெரியும்.
ஈபியில மட்டும் 60,000 வேலை வந்து காலியா இருக்கு. டிரான்ஸ்போர்ட்ல வந்து ஊழியர்கள் கம்மி. ஒவ்வொரு அரசாங்க துறையிலையும் வந்து ஊழியர்களை போடலை. இன்னைக்கு டாக்டர்ல வந்து பார்க்க போனா சுகாதாரத்துறையிலேருந்து பார்க்க போனா இன்னைக்கு கல்வித்துறை வரைக்கும் வந்து என்னன்னா வந்து அவ்வளோ பணியிடங்கள் காலியா இருக்கும் போது ஏன்டா நீங்க போடலன்னு கேட்கக்குமா கேட்கக்கூடாதா? ஏன்டா முதல்ல ஏன் தட்டிலேயே சோறு இல்லை, நான் போய் பக்கத்து வீட்டுல போய் சோறை பரிமாறேன்னு சொன்னா இது என்ன கேட்டா எப்படி இருக்குது உங்களுக்கு? இருக்கிறவனுக்கே வேலை போடல, இன்னைக்கு வந்து டெம்பரரி ஆளுக்கு சம்பளம் போடல. இதை விட்டுட்டு இவர் வெளிநாட்டுல போயிட்டு என்ன பண்றாரு, தொழிலை வந்து இழுத்துன்னு வந்துட்டு இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துட்டேன்னு சொன்னா யாருங்க நம்புவாங்க? தயவு செய்து ஓப்பன் டாக் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து எந்த அளவு வந்து அரசாங்க ஊழியர்கள் மேல வந்து வேலை பளு இருக்குது, எவ்வளவு போஸ்டிங் காலியா இருக்குது, இதற்கு என்ன பதில்? இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா மின்துறை எடுத்துங்க எக்ஸாம்பிள், எத்தனை ஊழியர்கள் செத்தாங்க. இன்னைக்கு பார்த்தா வட சென்னையிலேருந்து ஒவ்வொரு ஏரியாவில் வந்து பார்ப்போம்னா மின்வெட்டுங்க, ஆள் பற்றாக்குறை. நான் அந்த துறையை வந்து குறை சொல்லலைங்க, அந்த அதிகாரிகள் மேல சொல்லலை. ஆனா வந்து நீ ஆளே போடாம 5 பேர் வேலை ஒருத்த மேல வலுவை தூக்கி போட்டா அவன் எங்கிருந்து வேலை செய்வான்? ஆனா எதுக்கு எடுத்தாலும் அதிகாரிகள் மேல வந்து பழிய போட்டு தப்பிச்சுக்கிறாங்க இந்த அரசியல்வாதிகள்லாம். முதல்ல இருக்கிற டிபார்ட்மெண்ட்ல ஆளை போடுங்க, இருக்கிறவனுக்கு சம்பளத்தை கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து என்ன பண்ணுங்க, வெளிநாட்டுல இருந்து வந்து கொண்டு வாங்க தொழிலை, அதுக்கப்புறம் வேலை வாய்ப்பு கொடுங்க. இன்னைக்கு நான் வந்து என்னன்னா ஒரு நாட்டுல போயிட்டு ஒப்பந்தம் போட்டு வந்த உடனே 10 வருஷம் கழிச்சு அவன் வேலை கொடுக்குது, இன்னைக்கே டமர் அடிக்கிறான், டம் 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 அடிக்கிறான். 5 லட்சம் பேர் குத்துட்டேன், 5 லட்சம் பேர் குத்துட்டேன்னு சொல்லிட்டு வெறும் வாய் மொழியா தாங்க இருக்குது, எதையும் செயல்ல இல்லை. இதுதான் திராவிட மாடல். இன்னைக்கு மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. தயவு செய்து மக்கள் வந்து கண் திறந்து பாருங்க. இது முப்பாட்டம் காலத்துல இருந்து நான் dmk தான் கொண்டு வந்தேன், dmk தான் dmkன்னு பார்க்காத, உன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நாசம் பண்ணின்னு வர்றாங்க. சிந்திச்சு ஓட்ட போடு. பணத்தை வாங்கி நீ இலவசம் இலவசம் வந்து வாங்கினதால அந்த இலவசத்தை எப்படி அவங்க பயன்படுத்துறாங்கன்னு நான் சொல்றேன். சிந்தி.
முன்னாடி பேசும்போது திமுக கூட்டணியில விரிசல் இல்லை அப்படின்ற ஒரு கட்டமைப்பு இருக்கிற மாதிரி இருந்துச்சு சார். ஆனா வந்துட்டு திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, மற்ற கட்சிகள்லாம் வந்துட்டு முதல்வராக தேர்ந்தெடுத்த பிறகு அந்த கூட்டணி சிதறங்க, ஆனா வந்துட்டு திமுக கூட்டணி மட்டும் வலுவா இருக்கிறது, காரணம் வந்துட்டு முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு 20 மாசம் இருக்குமா சார், தெரிஞ்சிடும் என்ன ஏதுன்னு. திருமாவளவன் நடத்தின நாடகமே மக்கள் காரி துப்புறாங்க. நீ கட்சி எதுக்கு தொங்கணும், ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்லி வந்தீங்க. இன்னைக்கு கொஞ்ச நாள் மீடியால பல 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 பலன்னு வந்தீங்க. வெளிநாட்டிலேருந்து வந்தாரு, வந்து அவர் என்ன ஏது சொன்னார் சொல்ல. இன்னைக்கு என்னடான்னா ஒரு பவள மாநாட்டில் சொல்றாரு, திமுகவுக்கு உறுதுணையா இருப்போம்னு சொல்றாங்க. வெக்கமா இல்லை? நான் அன்னைக்கு போன வீடியோலையும் பதிவு பண்ண மாதிரி தான் உங்களுடைய அரசியல்லாம் வந்து திமுக கிட்ட, ஏன்னா அவங்க வந்து பழம் போட்ட கொட்டைகள், அவங்களுக்கு எப்படி என்ன ஏதுன்னு தெரியும். நீங்க பாருங்க, துணை முதலமைச்சருக்கு வந்து அவங்களுடைய யாரு அர்ஜுன், அவர் யார் அவர் வந்து சொன்னாரு.
ஆதவ் அர்ஜுன்.
சொன்னோடனே எங்க எடுத்துன்னு வந்து என்ன பண்ணாங்க, இந்த இடத்துல ஒரு தலித் எடுத்து வந்து இன்னைக்கு வந்து உயர்த்துறை கல்வி அமைச்சர் ஆக்கினாங்களா இல்லையா? எப்படி ஆக்குனாங்க? என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி பாருங்க உங்களுக்கு திமுக. அது இப்போ வாய் அடைஞ்சு போயிட்டாரா? நீ இத்தனை நாளா தலித்துக்கு முன்னுரிமை கொடுக்கலன்னு தானே நீ பேசுன, இன்னைக்கு அதே தலித்தை கூட்டு வந்து உட்கார வச்சானுங்களா இல்லையா? 50 வருஷம் கழிச்சு இப்ப திருமாவளவனால பேச முடியுமா?
இன்னைக்கு சாராயத்தை ஒழிச்சிருவோன்னு சொல்லிட்டு மாறி மாறி வந்து உன் மக்களையும் உன் சமுதாயத்தையும் ஏமாத்திட்டு இன்னைக்கு கொடுக்குற சீட்டையும் காசையும் வாங்கிக்கிட்டு இன்னைக்கு துணை முதலமைச்சர் வந்து udhayanithistalin வந்து துணை முதலமைச்சராக நான் வரவேற்பு சொல்றேன், வெக்கமா இல்லை? நான் கேட்கிற மக்கள் கிட்ட, இன்னைக்கு ஒரு முதலமைச்சருடைய பையங்க, அவர் முதலமைச்சர் பையனா நான் கேட்கிறேன், அவர் எப்படி இருக்கும்? அவரே ஒரு முதலமைச்சர் மாதிரி தானே இருப்பாரு. இது நான் சொல்லணுமா? இன்னைக்கு எந்த அமைச்சருக்கும் இல்லாத பாதுகாப்பு அவருக்கு இருக்குது இல்லைங்க. இப்ப நான் கேட்கிறேன், என்ன கேட்டா துணை முதலமைச்சர் அவர் ஆக்குனதை விட அவரை முதலமைச்சர் ஆக்கியிருக்கணும். ஏன்னா இந்த முதலமைச்சர் மண்ணு மாதிரி இருக்கிறாரு, அவங்க பையன் அதுக்கேற்ற மாதிரி வந்து என்ன சொல்றது முட்டை மாதிரி இருக்கிறாரு. ரெண்டு ஆக மொத்தத்துல ரெண்டு முட்டாளுங்க சேர்ந்ததுதான். இன்னைக்கு முதலமைச்சர் உதயநிதி துணை முதலமைச்சராக கொண்டு வந்தீங்க, வந்தோடனே நீட்ல கையெழுத்து போட்டுருவாரா? 8 லட்சம் கோடி கடன் அடைச்சிருவாரா? இனி கொலை கொள்ளை கற்பழிப்பு கஞ்சா எதுவுமே இருக்காதா? இன்னைக்கு கல்வித்துறையில முன்னேற்றத்துல கொண்டு வந்துருவாரா? சுகாதாரத்துறையில வேலை வாய்ப்பு கொடுத்துருவாரா?
உங்க கேள்விக்கெல்லாம்
இன்னைக்கு நான் கேட்கிறேன், வாட்டர் டேக்ஸ்ல இருந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்ல இருந்து நீங்க வந்து ஏத்துறீங்களே, இதெல்லாம் குறைச்சிருவாரா? ஒரு நாள் கூத்து இன்னியோட முடிஞ்சு போச்சு. நான் கேட்கிறேன், இதே முதலமைச்சரை பார்த்து என் பிள்ளை வந்து அரசியல்ல வரமாட்டாருன்னு சொன்னீங்கல்ல, அரசியல்ல வந்தாலும் வந்து தேர்தலில் நிக்க மாட்டாருன்னு சொன்னீங்கல்ல, தேர்தலில் வெற்றி பெற்றாலும் அவர் அமைச்சராக மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, அப்ப என்ன டேஷுக்கு இவர் வந்து துணை முதலமைச்சராக்குனீங்க? ஏன் வேற யாரும் திறமையானவங்க இல்லையா? உங்க குடும்பம் தான் அங்க வரணுமா? ஏன் ஒரு கூட்டணி கட்சியில இருந்து ஒருத்தர் வரக்கூடாதா? ஏன் உங்க கட்சியில இருக்கிற ஒரு தலித்து வரக்கூடாதா? என்னங்க, யாரங்க ஏமாத்துறீங்க? யாரை ஏமாத்துறீங்க? முட்டாள்கள் கையில இந்த தமிழ்நாட்டை கொடுத்ததால இனி தமிழ்நாடு அவல நிலைக்கு போயின்னு இருக்குது. என்ன முன்னேற்றம்? மக்கள் சிந்திங்க. ரேஷன் கடையில வந்து உங்களுக்கு சர்க்கரை கிடைக்குதா? பாமாயில் கிடைக்குதா? பருப்பு கிடைக்குதா? தயவுசெய்து சிந்திங்க, சிந்திங்க எந்த அளவு இவங்க கொண்டு வந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்கும் இவங்க பண்ற இரட்டை வேடம். நம் மக்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. கூட்டணி கட்சிகளும் வந்து அவர்கிட்ட அடிமைப்பட்டு கிடக்குறாங்க.
இல்ல, உங்க கேள்விக்கெல்லாம் என் செயல்பாடுகள் மூலியமா நான் வந்துட்டு உங்களுக்கு பதில் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு முதல்வர் udhayanithistalin அவர்கள்.
புண்ணாக்கு இப்போ இத்தனை நாளா விளையாட்டுத்துறையில இருந்து என்னத்தை கீழ்ச்சிட்டாரு நான் கேட்கிறேன். பதில் வந்து இவர் சொல்றதுக்கு முதல்ல இருக்கிறோன்னு மரியாதை கொடுக்க தெரியல. நீங்க வந்து சீன் போட்டு வந்து அங்கங்க குத்துட்டு போயிடுறாரு. அதை வந்து இவர் வந்து சேல்ல காட்டுறாரா, எழுதி வச்சிங்க சேல்ல என்னத்தை கிழிக்க போறாருன்னு வந்து பாருங்க. இப்ப அங்கங்க இதுக்கு எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து ஒரு டாய்லெட்குள்ள வந்து போய் எட்டி பார்த்தார்ல, அதுக்கப்புறம் எத்தனை டாய்லெட்டை போய் அவர் எட்டி பார்த்துக்கிறாரு கேளுங்க. என்னங்க கொஞ்சம் கூட வந்து மனசாட்சி இல்லாம நீங்களே பேசுவீங்க. எடுத்து போடுங்க. இந்த அவல ஆட்சியை பத்தி வந்து உங்களை மாதிரி அவங்க எடுத்து போடுறாங்க. ஆனா அதை கூட என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய ஐடி என்ன பண்றாங்க, அந்த வீடியோ வந்து சேர்ன் பண்றது இல்லை, comment காட்டுறது இல்லை, வியூவர்ஸ் காட்டுறது இல்லை, அவங்களுடைய வயிற்றுச்சல்லையே வந்து மண்ணை வாரி போடுறாங்க. ஆக மொத்தத்துல என் குடும்பம் மட்டும்தான் சம்பாதிக்கணும், வேற எவனுமே சம்பாதிக்க கூடாது, எங்களை பத்தி எவன் விமர்சனம் பண்ணாலும் அதை வரக்கூடாது. அதே நேரத்துல பைட்ல இருந்து மீடியால இருந்து எல்லாம் கையில வச்சுருந்தானா எப்படிங்க தெரியும்? ஆனா இருந்தாலும் மக்கள் புத்திசாலிகள், கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க.
சார், திராவிடம் என்று சொன்னாலே சிலருக்கு வந்துட்டு வாய் கசக்கிறது அப்படின்னு சொல்லி துரைமுருகன் பேசுறாரே, உங்களோட கருத்து என்ன சார்?
வயிற்றுச்சல் தான்.
பாவம், அவருக்கு வந்து துணை முதலமைச்சர் தருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. எவ்வளோ கொடியை பிடிச்சி கொடியை உயர்த்தி பார்த்தாரு. இன்னைக்கு என்ன கேட்டேன்னா வந்து துரைமுருகனுடைய அரசியல் வாழ்க்கையெல்லாம் அவ்வளோதான் நினைக்கிறேன். என்னை கேட்டால் அவரே ஒதுங்கிறது ரொம்ப நல்லது. பதவி ஆசை யாருங்க விட்டது? நான் கேட்குறேன், இந்த இடத்துல வந்து ஒரு நினைவுபடுத்த விரும்புகிறேன். முதலமைச்சர் கருணாநிதி வந்து அவங்க பையனை துணை முதலமைச்சர் ஆக்கும் போது சட்டசபையில வந்து எல்லோரும் ஏந்து நிற்கும் போது ஏந்து நிற்காதவர் தான் இந்த துணை இவர் துரைமுருகன். அதுக்கப்புறம் என்ன நடந்தது ஏது நடந்ததோ தெரியல, அப்படியே போய் காலில் விழுந்தார்ல, அப்புறம் ஏந்து நின்றாரா இல்லையா? இன்னைக்கு என்ன பண்றாருன்னா இவர் பிள்ளைக்கு ஏந்து நிற்பாரு. அடுத்தது வந்து உதயநிதி புள்ள வந்தாலும் இவர் ஏந்து நிற்பாரு. அவருக்கு கடவுள் ஆயுள் கொடுத்தது தான்.
சார், சென்னையில பார்த்தீங்கன்னா மேயர் பிரியா மீது தொடர்ந்து இப்போ விமர்சனம் வந்த வண்ணம் இருக்காரு சார். முன்னதாக அந்த லிப்ஸ்டிக் குறித்து பேசியது ஒரு விமர்சனம் மாறுச்சு. அதன் பிறகு நடந்த அந்த ஆலோசனை கூட்டத்துல பார்த்தீங்கன்னா மேயர் பிரியா சென்னைக்கு மட்டும் தனியா வந்துட்டு சொத்து வரி வந்துட்டு உயர்த்திருக்காங்களே, தீர்மானம் போட்டிருக்காங்களே, கண்டனம்லாம் எதிர்க்கட்சி தலைவர்கள் கூறி வராங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
முதல்ல வந்து ரெண்டு அழகிக்குள்ள நடந்த ஒரு காம்படிஷன். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் எவ்வளவோ வந்து நிலைமை சீர் செய்ய வேண்டியிருக்குது. இன்னைக்கு வந்து சொத்து வரி வந்து இன்னைக்கு 6% ஏற்றுனாங்கன்னா நான் இந்த மக்களை இந்த இடத்துல வந்து சொல்லணும்னு விருப்பம் இல்லை. இலவசத்தை வாங்கினல்ல, அப்புறம் என்னத்துக்கு கேள்வி கேட்குறேன்? இன்னைக்கு 1000 ரூபா வந்து மகளிர் உதவி, அதான் மகளிருக்கெல்லாம் 1000 ரூபான்னு சொன்னாங்க. 2.5 வருஷம் கழிச்சு தான் இவங்க ஆட்சியில கொடுத்தாங்க. மாணவ மாணவிகளுக்கு 1000 ரூபா வந்து கொடுத்தேன்னு சொல்றாங்க. எத்தனை பேர் போய் சேர்ந்தது, எத்தனை பேருக்கு சேரலன்னு எனக்கு தெரியலங்க. பஸ் இலவசம்னு சொன்னீங்கல்ல, நான் கேட்குறேன், அப்ப இந்த பணத்தெல்லாம் எப்படிங்க நாங்களாம் எடுக்கிறது? இதுதான் திமுகவுடைய தந்திரம். கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுக்கிற மாதிரி எடுக்கிறாங்க பாருங்க. இன்னைக்கு வந்து இபியில ஏத்திட்டாங்க, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஏத்திட்டாங்க, அப்புறம் வந்து வாட்டர் டேக்ஸ் ஏத்திட்டாங்க. இன்னைக்கு ரோடு போடுறேன்னு சொல்லிட்டு கணக்கை காட்டுறாங்க. இப்போ அதே மாதிரி நாய்க்கெல்லாம் கருத்தடை பண்றேன்னு சொல்லிட்டு 10 கோடியிலேருந்து 20 கோடி வந்து அதில் வந்து உயர்த்துனாங்க. நீங்கெல்லாம் வந்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு எத்தனை டாய்லெட்டுங்க வந்து நீங்க பாக்குறீங்க? ஒரு டாய்லெட்டை கட்டினா அதை வந்து மெயின்டைன் பண்ண வேண்டியது வந்து கார்பரேஷனுடைய கடமை இல்லையா? இன்னைக்கு வந்து என்னன்னா மேயர் பிரியா வந்து எப்படின்னா இந்த ஸ்டாலின் கார்ல போனா தொங்கின்னு போனாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டன்னுக்கு தான் அந்த லேடி வந்து கரெக்டா இருப்பாங்க. இன்னைக்கு அவங்களும் அவங்க குடும்பம், அவரை சுத்தி இருக்கிற ஒரு அமைச்சர்கள் குடும்பம், இவங்கெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய வரி பணத்தை எந்த அளவு வீணாக்குறாங்க. உதாரணத்துக்கு நீங்க வந்து பார்ப்பீங்க, இன்னைக்கு மக்கள் வரி பணத்துல இந்த இந்த எல்லாம் நினைவு அழகு காட்சிக்கு இந்த அண்ணா நகர் ஃபிளைஓவர் கீழெல்லாம் செடிங்கெல்லாம் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு அதெல்லாம் யாருங்க பராமரிக்கிறாங்க? ஏங்க ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா அந்த திட்டத்தை அமுல்படுத்துறாங்களா? இவங்க சுருட்டின்னு போறதுக்காக வந்து சும்மா போட்டுட்டு ஒரு ரிப்பனை கட் பண்ணிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு மாசத்துல அந்த டாய்லெட் கூட நாரி போய் கிடக்குது. கேட்டா இப்ப இடிச்சுட்டு மறுபடியும் அந்த டாய்லெட்டை கட்டுவாங்களா? மக்கள் புரிஞ்சுங்க, இலவசத்தை வாங்கும் போது கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமையே கிடையாது. இன்னைக்கு வந்து சாராய காசுல தான் வந்து அந்த இலவசங்கள் எல்லாம் வந்து என்ன பண்றாங்களா கொடுக்குறாங்க. அந்த சாராயத்துல கூட இங்க 5 ரூபா 10 ரூபா எதுக்கு செந்தில் பாலாஜியை கொண்டு வந்தாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவர் கரெக்டா வந்து அவருடைய வேலையில கரெக்டா இருக்காரு. 10 ரூபாயில இந்தாயா என் அதால் தான் அந்த துறையில எடுத்து வந்து கொடுத்தாங்க. 2000 2000 வந்து வந்த போதே கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்குதுங்களா? அது யாரு பண்ணதான் சொல்றாங்க? எல்லாம் senthilbalaji அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததா தான் சொல்றாங்க. அதனால தான் அந்த துறையை கொடுத்ததா சொல்றாங்க. அதனால தான் ஸ்டாலின் வந்து எல்லற்ற மகிழ்ச்சி. ஏன்னா என் கட்சிக்காரன்ட்ட கொடுத்தா எனக்கு சரியா வரமாட்டாங்குதுன்னு வந்து இது நான் சொல்லலை, இதுக்கு முன்னாடி வந்து ரூமரை சொல்றேன். அதனால மறுபடியும் அவர் வந்தாருன்னா அந்த இடத்துல சிறப்பாக இருப்பாருன்னு சொல்றதெல்லாம். ஏன்னா இப்போ வந்து கரண்ட் கம்பியில வந்து அணில் ஏறப்போகுது. 10 ரூபா சொல்றாங்க டாஸ்மாக்ல, அது வந்து அது 10 ரூபா 20 ரூபா ஆக போகுது. இன்னைக்கு பாப்போம் senthilbalajiக்கு அந்த துறையை கொடுத்துட்டு ஏதோ வந்து வெற்றி கொடியை நாட்டிடுவாருன்னு சொல்றா இல்லையா? வெற்றி கொடி வந்து என்னன்னா மக்களுக்கு மத்தியில நாட்டுறதுனால முதலமைச்சர்கிட்ட போய் நாட்டுறதுக்கு தான். இதுல வந்து பாதிக்கப்படுறது மக்கள் தான். இந்த மாதிரி மேயர் பிரியா மாதிரி எல்லாம் வந்து ஒரு கேவலமா வந்து அந்த துறையை பத்தியே தெரியாத அவங்கள போட்டதுக்கெல்லாம் வந்து உண்மையாலுமே சொல்றேன் வருத்தப்படணும். ஒரு பெண் அவங்க நினைச்சா எவ்வளோ சாதனை வந்து பண்ணியிருக்கலாம். இன்னைக்கு வந்து தமிழக அரசாங்கத்தை கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க. முதலமைச்சரே கேட்க முடியும் ஒரு மேயர் நினைச்சா. ஆனா அவங்க அதை விட்டுட்டு என்ன பண்றாங்க? கொடுமை. தமிழ்நாட்டின் அவல நிலை.
சார், சிறுபான்மையில செஞ்சி மஸ்தான் அவர்கள் அமைச்சரா இருந்தாங்க சார். ஆனா அப்ப அவரது பதவியும் பறிக்கப்பட்டிருக்கு. இப்ப சிறுபான்மை யாருமே இல்லாத சூழ்நிலை இருக்கே திமுக, எப்படி பாக்குறீங்க சார்?
மஸ்தான் யாருங்க? மஸ்தான் யார்?
ஒரு இஸ்லாமியர்.
தயவு செய்து இஸ்லாமியர் சொல்லாதீங்க. இஸ்லாமியர்களுக்காக அவர் என்ன போராட்டத்தில் நின்றுகிறாரு? எந்த இஸ்லாமியர்களுக்காக ஆதரவு கொடுத்திருக்கிறாரு? இஸ்லாமிய பயங்கரவாதிகள் வந்து சொல்லி நிற்கிறாங்க காலாகாலமா. அந்த பேர் எடுக்கிறது கூட இந்த ஆள் வாய் திறந்தது இல்லையே. அதை விட்டுட்டு இன்னைக்கு வந்து சாராய வியாபாரிகளோட கேக் கட் பண்றதுக்கே அவர் கரெக்டா இருக்குது. இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில செத்ததுக்கு, இன்னைக்கு வந்து மரக்காணத்துல செத்ததுக்கும், செங்கல்பட்டுல வந்து கள்ளச்சாராயம் குடிச்சவங்களோட வந்து தொடர்புல இருக்கிறாரு. அவரும் அவர் குடும்பத்தாங்க வந்து இதுல வந்து பயனடைகிறாங்க. இஸ்லாமிய சகோதரர்கள் எங்கெங்க பயனடைகிறாங்க? என்ன பண்ணிட்டாங்க? தயவு செய்து வந்து இஸ்லாமியர்களை சிந்திங்க. அதை விட்டு நாசரை கொண்டு வராங்க. எதனால? உங்க ஓட்டு போயிடும். இதுக்கு முன்னாடி இதே நாசர் வந்து அவர் மேல குற்றச்சாட்டு வச்சதால தான் கைச்சாங்க. இன்னைக்கு இவர் மேல குற்றச்சாட்டு வந்து அவரே வைக்கிறாங்க. எதனால? நீ 2 பேரும் எடுத்துருக்கணும், அங்க விலகும் கொடுத்துருக்கணும். ஏன் வேற யாரும் இல்லையா இஸ்லாமியர்கள்? அவங்களாம் பொறுப்பு கொடுத்தா வந்து அவங்களால பண்ண முடியாதா? எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து இஸ்லாமியர்களுக்கு நான் கேட்கிறேன், இன்னைக்கு இஸ்லாமிய சகோதரர் எல்லாருமே வளமா இருக்கிறீங்க, நலமா இருக்கிறீங்களா? உங்க பிள்ளைகளோட எதிர்காலம் நல்லா இருக்குதா? உங்களுக்கு எல்லாமே சேருதா? 10 பேர்ல 3 பேர் வந்து சொல்றது 7 பேர் பாதிப்புக்குள்ளாயிருக்கிறாங்க. அதை கேட்கறதுக்கு தடுக்கிறாங்க. ஜவாஹிருல்லா போலாம் வந்து எங்க இருக்கிறாருன்னே தெரியல. மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டதாங்க அவரு. எதற்காக அவர் குரல் கொடுத்தாரு? எதற்காக தரணும்? மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டது தானே. அப்ப மக்களுக்காக நீ நிக்க வேண்டியது தானே. இஸ்லாமிய சகோதரர்களுக்கு என்ன பண்ணாரு சொல்ல முடியுமா இந்த அமைச்சர்களால? வெக்க கேடுங்க, வெக்க கேடு. தயவு செய்து உங்களை மறுபடியும் சொல்ற, ஓட்டுக்காக உங்களை அடிமை மாதிரி நடத்துறாங்க, புரிஞ்சுக்குங்க.
மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தா வந்துட்டு பாஜக தமிழகத்துல கால் ஊன்ற முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும். விஜய் வந்து ரெண்டாவது பெரிய சக்தியாக வலுப்பெறுவார் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் ஒரு ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்கிறாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
சார், இன்னைக்கு விஜய் வந்து யார் எதிர்த்து வர்றாரு? தமிழ்நாட்டில் யாருடைய ஆட்சி சார்?
திமுக.
அப்புறம் யார் சார் மாறி மாறி ஆட்சி பண்றது? அதிமுக. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி ஆட்சி பண்ண இடத்துல இவர் என்ன சொல்றாரு? மாற்றம் வேணும்னு சொல்றாருல. அப்ப யாரும் சார் மாற்றத்துக்காக வர்றாரு? அப்ப திமுகவும் அதிமுகவும் வந்து அதிருப்தி இருக்கிற காரணத்தால இவர் வராரு. இவர் சென்ட்ரலுக்கு வந்து நிக்கல சார், இவர் தமிழ்நாட்டுல ஸ்டேட்ல நிக்கிறார் முதல்ல. அப்ப இருக்கும்போது யாருக்கு பாதிப்பு? திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் பாதிப்பு. அங்க வந்து விஜய் வந்து அவங்களுடைய ஓட்டை தான் பிரிக்க போறாரு. இதுல BJP வந்து எதுல கொண்டு வரீங்க நான் கேட்கறேன். BJP வந்து என்னன்னா வந்து இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா முன்னோட இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா 18% வரைக்கும் நிக்கிறாங்க. ஏன்னா அவங்களும் வந்து என்னன்னா இந்த மாற்றத்துக்கு நோக்கி தான் பயணம் பண்றாங்க. ஆனா இது விஜய்க்கு எப்படி சாதகமா இருக்க முடியும்? சரி, ஒருவேளை விஜய்க்கே சாதகமாகவும் இருந்தா கூட சரி, இந்த இடத்துல ஒரு விஷயத்த நான் பதிவு பண்ணணும்னு விருப்பப்படுறேன். BJP யும் இது வந்து கடுமையா உழைக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. வாய்ப்பு கிட்டிச்சு, வாய்ப்பை நழுவ விட்டாங்க. மறுபடியும் அந்த வாய்ப்பை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும்னா BJP லயும் சிலர் வந்து அடிமட்டத்துல வந்து வந்து தலைமை வந்து கண்காணிச்சு அதுக்கு உறுதியான ஒரு என்ன சொல்றது அந்த கட்சி உள்ள வந்து வலுப்படுத்தணும். வலுப்படுத்தினா மட்டும்தான் சார் இன்னைக்கு வந்து பார்க்க போனா தமிழகத்துல BJP ஆட்சி அதிக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா நீங்க சொன்ன மாதிரி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பதிலாக விஜய் கட்சியும் BJP யும் தாங்க வலிமையா இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, மக்கள் புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். தனி நபரோட வந்து கட்சி தான் முக்கியம். கட்சி வளரணும்னா சில விஷயத்தெல்லாம் நான் வந்து வந்து தைரியமா எடுத்து முன் வச்சு தான் ஆகணும் சார். சில தவறுகள் இருந்தால் அந்த தவறுகளை திருத்த வேண்டியது கட்டாயத்துல தான் இருக்கிறோம். தப்பு பண்ணா மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்காம நான் தப்பே செய்யலைன்னா அது கட்சிக்கு மிக்க அது வந்து ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இது தலைமையும் உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு தான் இருக்குது. விஜய் வரதால திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் பாதிப்பு தவிர என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நான் விஜயை வரவேற்கிறேன். அதே நேரத்தில் BJP க்கு வந்து ஒரு பெரிய ஒரு எதிர்காலம், அதாவது இங்கே ஆட்சி அமைத்துக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது சரியான முறையில் வந்து பயன்படுத்தினா மட்டும்தான் இது நடக்கும். இல்லைன்னா BJP பின்னடைவை சந்திக்கும்.
சார், விஜய் குறித்து இன்னொரு கேள்வி சார். தொடர்ந்து அவர் மீதான விமர்சனம் வந்து வைக்கப்பட்டு வருகிறது சார். அந்த கோட் திரைப்படத்துக்கு பிறகு வந்துட்டு விஜய் வந்துட்டு அரசியல்ல முழுவீச்சாக செயல்படுவார் அப்படின்னாரு. ஆனா வந்துட்டு ஒரு பிரஸ் மீட் வந்து சந்திக்கல, இது வரைக்கும் வந்துட்டு மக்களுக்கான பிரச்சனை குரல் கொடுக்கல, புஷியானது தான் எல்லாத்தையுமே வந்துட்டு பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மாவட்ட நிர்வாகி கூட சந்திக்கிறது கூட விஜயால முடியல, ஒரு ஆலோசனை கூடனா கூட அந்த இடத்துல தலைமை தாங்கிறது புஷியானந்தா தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே விஜய் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார், என் தனிப்பட்ட இது கருத்து என்னன்னா, அதாவது don't under estimate. ஏன் ஒன்றுன்னா, இப்போ அவருடைய மாநாடுக்கு அப்புறம் தான் அவருடைய செயல்லாம் நம்ம பார்க்கணும். கட்சி ஆரம்பிச்சிட்டார், கொடி ஆரம்பிச்சிட்டார், அவருக்குன்னு வந்து சில கடமைகள்லாம் இருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு அவர் எல்லாத்தையும் பண்ணின்னு வர்றாரு.
கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்து அவருடைய செயல்பாடு எந்த அளவு வந்து வீரியம் அடையுதுன்னு வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம பதில் சொல்லணும் தவிர, ஏன்னா உங்களுக்கே தெரியும் இன்னைக்கு BJP எந்த அளவு வந்து அதிமுக திமுக விமர்சனம் பண்றாங்க. ஏன்னா ஒரு கட்சி மக்கள் மத்தியில சேரும் போது அதுக்கு எதிர்ப்பு அதிகமாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் தமிழகத்துல வந்து ஒரு புதுசா வந்து ஒரு கட்சி, ஏன் அவருடைய மாநாடுக்கு எந்த அளவு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறாங்க. இதே ஒரு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் போட முடியுமா? இன்னைக்கு BJPக்கும் அதே நிலைமை தான் இன்னைக்கு விஜய்க்கும் இருக்குது. ஸோ விஜய்க்கு வந்து எங்களுடைய ஆதரவு, மறுபடியும் சொல்றேன், ஆதரவுன்னு சொல்றதால வந்து உடனே விஜய் BJPயோட நான் வந்து சொல்ல வரல. ஏன்னா யார் ஒருத்தர் வராங்களோ என்னன்னா அவங்கள வந்து நம்ம வந்து உற்சாகப்படுத்தி வரவேற்கிறது தான், அவரும் மக்கள் நலன் பண்ண தானே வராரு. ஸோ இதுக்கப்புறம் தான் அவருடைய செயல்பாடுகள் எப்படின்னு வந்து நம்ம வந்து அவர் மேல குற்றச்சாட்டு வைக்கணும் தவிர வரத்துக்கு முன்னாடியே வைக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் சரியில்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
தொடர்ந்து பேசும் சிறப்பான தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
ஜெய்ஹிந்த்.